Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை, உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இன்றைக்கு பிரியமானவர்களே, அநேக குடும்பங்களிலே சமாதானத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தனக்கு ஒரு ஆறுதல் இல்லையே, தன்னுடைய கவலையை எப்படி போக்கிக் கொள்வது என்றெல்லாம் வழி தெரியாமல் இன்றைக்கு நிறைய பேர் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதத்தில் ஆண்டவர் அது ஒரு வழியை சொல்லியிருக்கிறார். என்ன வழின்னா, உன்னில் நீர் அன்பு கூறுவதைப் போல பிறனை நேசிக்கும்போது அங்கே ஒரு அளவில்லாத சமாதானத்தை சந்தோஷத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எப்பொழுதுமே நாம் மற்றவர்கள் மேல் நாம் அக்கறை கொள்ளும்போது கர்த்தர் நமக்கு ஆறுதல் தருகிறவராக இருக்கிறார். சில வருடங்களுக்கு முன்பாக நம்முடைய தேசத்திலே ஒரு மாநிலத்தில் பல வாரங்களாக ஒரு கலவரம் நடந்து கொண்டிருந்தது. அந்த கலவரத்தில் நிறையா உயிர் சேதங்கள், நிறைய பேர் வீட்டை இழந்தார்கள், பொருள் சேதங்கள் போன்ற நஷ்டங்கள் இருந்தது. அந்த நேரத்தில் அன்னை தெரசா அவர்கள் இந்த மாதிரி கலவரத்தில் கடையெல்லாம் மூடப்பட்டிருக்குது, பல நாட்கள் ஆகாரம் இல்லாமல் மக்கள் இருக்கிறார்களே, நம்ம போய் அவர்கள் ஆகாரம் கொடுக்கலாம் என்று சொல்லி அவர்கள் ஒரு ட்ரக்கில் ஆகாரத்தை ஏற்றி கொண்டு அந்த வழியாக வருகிறார்கள். அப்பொழுது ஒரு பெண் ஒரு குழந்தையை தூக்கிட்டு அந்த கலவரத்தின் நடுவில் அங்கே கல்லை தூக்கி அடிக்கிறாங்க, நிறைய பேர் தாக்குறாங்க. அந்த நடுவில் உள்ளே பூந்து வேகமாக வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் ஆகாரம் கொடுங்கள் என்று கேட்குறார். ஒன்று அவங்க சொல்கிறாங்க, ஏம்மா கலவரம் நடந்துட்டு இருக்கு, நீ கொஞ்சம் ஓரமாக நின்று அப்புறம் தான் வரக்கூடாதா என்று அவங்களை கேட்குறாங்க. அம்மா, நான் எனக்காக இதை கேட்கல, என் குழந்தைக்கு நான் இருக்கேன், இந்த குழந்தைய நான் பார்த்துக்குவேன். அங்கே ரெண்டு குழந்தைகள் தாய் தகப்பனை இழந்து அவர்கள் அங்கே இரண்டு நாட்கள் சாப்பிடவில்லை, அவர்களுக்காகத்தான் நான் இதை கேட்குறேன், கொடுங்கள் என்று சொல்லி அந்த பொட்டலத்தை வாங்கிட்டு போய் அந்த குழந்தைக்கு கொடுத்தார் என்று சொல்லி ஒரு சம்பவம் இருக்கிறது. இப்படி பிரியமானவர்களே, மற்றவர்களை குறித்து கவலைப்படுகிற, தன்னுடைய பிள்ளை இல்லை தான் அல்ல, மற்றவங்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்ற ஆர்வமுள்ள நல்ல உள்ளங்களை ஆண்டவர் நம்முடைய இந்திய தேசத்தில் நம்முடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் பவுல் சொல்லும்போது பிலிப்பியர்களை நிருபத்தில் அழகாக சொல்கிறாரு, அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறனுக்கானவைகளையே நோக்குவானாக. மெய்யாகவே நம்முடைய தேறுதல், இந்த அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே தேறுதல் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய தேறுதல், நம்முடைய சமாதானம், நம்முடைய ஆசீர்வாதமும் எங்கே இருக்குதுன்னு சொன்னால், நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என்னுடைய காரியங்கள் என்று நோக்குவதல்ல, எப்பொழுது மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறது, அப்பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கானவைகள் அல்ல, நாம் பிறருக்கானவைகளை நாம் தேடுவோம். அப்படி தேடும்போது ஆண்டவர் நமக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்தருளி நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.